நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
இயேசு இறைவா, இயேசு இறைவா, உம்மை நான் ஆராதிக்கின்றேன். இயேசப்பா, உம்மை நான் ஆராதிக்கின்றேன். இறைவா, இறைவா, உம்மை ஆராதிக்கின்றேன். இதயம் இனிதே உம்மை ஆராதிக்கின்றேன்.
இறைவா, இறைவா, உம்மை ஆராதிக்கின்றேன். இதயம் இணைந்து உம்மை ஆராதிக்கின்றேன்.
இயேசு இறைவா, இயேசு இறைவா, உம்மை நான் ஆராதிக்கின்றேன். இயேசப்பா, உம்மை நான் ஆராதிக்கின்றேன். ஆபிரகாமின் இறைவனே,
ஆராதிக்கின்றேன்.
ஈசாக்கின் இறைவனே,
ஆராதிக்கின்றேன்.
ஆபிரகாமின் இறைவனே,
ஆராதிக்கின்றேன்.
ஈசாக்கின் இறைவனே,
ஆராதிக்கின்றேன்.
யாக்கோபின் இறைவனே,
ஆராதிக்கின்றேன்.
யாக்கோபின் இறைவனே,
ஆராதிக்கின்றேன்.
இறைவா, இறைவா, உம்மை ஆராதிக்கின்றேன். இதயம் இனிதே உம்மை ஆராதிக்கின்றேன்.
இறைவா, இறைவா, உம்மை ஆராதிக்கின்றேன். இதயம் இனிதே உம்மை ஆராதிக்கின்றேன்.
இயேசு இறைவா, இயேசு இறைவா, உம்மை நான் ஆராதிக்கின்றேன். இயேசப்பா, உம்மை நான் ஆராதிக்கின்றேன். நற்கருணை இறைவனே,
ஆராதிக்கின்றேன்.
மீட்பளிக்கும் இறைவனே,
ஆராதிக்கின்றேன்.
நற்கருணை இறைவனே,
ஆராதிக்கின்றேன்.
மீட்பளிக்கும் இறைவனே,
ஆராதிக்கின்றேன்.
மன்னிக்கும் இறைவனே,
ஆராதிக்கின்றேன்.
மன்னிக்கும் இறைவனே,
ஆராதிக்கின்றேன்.
இறைவா, இறைவா, உம்மை ஆராதிக்கின்றேன். இதயம் இனிதே உம்மை ஆராதிக்கின்றேன்.
இறைவா, இறைவா, உம்மை ஆராதிக்கின்றேன்.
இதயம் இணைந்தே உம்மை ஆராதிக்கின்றேன்.
இயேசு இறைவா, இயேசு இறைவா, உம்மை நான் ஆராதிக்கின்றேன். இயேசப்பா, உம்மை நான் ஆராதிக்கின்றேன்.
புனித மார்க்கு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். இயல் 6, இறைவாக்கியங்கள் 6 முதல் 13 வரை. அவர் சுற்றிலுமுள்ள ஊர்களுக்கு சென்று கற்பித்து வந்தார். அப்போது அவர் பன்னிருவரையும் தம்மிடம் வரவழைத்து அவர்களை இருவர் இருவராக அனுப்பத் தொடங்கினார். அவர்களுக்கு தீய ஆவிகள் மீது அதிகாரம் அளித்தார். மேலும் பயணத்திற்கு கைத்தடி தவிர உணவு, பை, இடைக்கச்சியில் செப்புக்காசு முதலிய வேறு எதையும் நீங்கள் எடுத்துக்கொண்டு போக வேண்டாம். ஆனால் மிதியடி போட்டுக்கொள்ளலாம், அணிந்திருக்கும் அங்கி ஒன்றே போதும் என்று அவர்களுக்கு கட்டளையிட்டார். மேலும் அவர், நீங்கள் எங்கேயாவது ஒரு வீட்டிற்குள் சென்றால் அங்கிருந்து புறப்படும் வரை அவ்வீட்டிலேயே தங்கியிருங்கள். உங்களை எந்த ஊராவது ஏற்றுக்கொள்ளாமலோ உங்களுக்கு செவி சாய்க்காமலோ போனால் அங்கிருந்து வெளியேறும் பொழுது உங்கள் கால்களில் படிந்துள்ள தூசியை உதறிவிடுங்கள். இதுவே அவர்களுக்கு எதிரான சான்றாகும் என்று அவர்களுக்கு கூறினார். அப்படியே அவர்கள் புறப்பட்டு சென்று மக்கள் மனம் மாற வேண்டும் என்று பறைசாற்றினார்கள். பல பேய்களை ஓட்டினார்கள். உடல் நலமுற்றோர் பலரை எண்ணெய் பூசி குணப்படுத்தினார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறை இயேசுவின் அன்பர்களே, இப்பொழுது நாம் வாசிக்க கேட்ட இந்த நற்செய்தி வாசகத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய பணிக்காக தன் சீடர்களை இருவர் இருவராக அனுப்புகின்றார்.
இவ்வாசகத்தை சிந்தித்து பார்க்கையிலே உங்களோடு ஒரு 5 முக்கியமான கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து முதலிலே தன்னுடைய சீடர்களை அனுப்புகையில் அவர்களை தனிமையாக அனுப்பவில்லை, மாறாக இரண்டு இரண்டு பேராக அனுப்புகின்றார். இது கூட்டு பணியின் முக்கியத்துவத்தை காட்டுகின்றது. ஒருவருக்கொருவர் ஆதரவாகவும் சாட்சியாகவும் இருக்க வேண்டும் என்பதுதான் இதனுடைய பொருளாக அமைகின்றது. பழைய ஏற்பாட்டிலே நாம் பார்க்கையில் 2 அல்லது 3 சாட்சிகள் ஒரு விஷயத்தை உறுதிப்படுத்த தேவை. எனவே இன்று சீடர்கள் இருவராக ஒரு சாட்சியாக செயல்படுகின்றார்கள். அது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய வார்த்தையை பிறருக்கு கற்பிக்க வேண்டும் என்ற ஒரு சாட்சிய வாழ்வுதான். மேலுமாக ஒருவருக்கொருவர் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்பதற்காகவும், ஒருவர் மற்றவரை ஊக்கப்படுத்தி இறை நற்செய்தியை அறிவிக்க உதவ வேண்டும் என்பதற்காகவும் ஆண்டவர் அவர்களை இருவர் இருவராக அனுப்புகின்றார். இந்த சிந்தனையிலே நாம் நம்முடைய குடும்பத்தை மையப்படுத்தி பார்க்கையில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம் குடும்பங்களை இருவராகத்தான் ஆசீர்வதிக்கின்றார். கணவன் மனைவியாக ஆசீர்வதிக்கின்றார். கணவன் மட்டும் இருப்பது குடும்பம் அல்ல, மனைவி மட்டும் இருப்பது குடும்பம் அல்ல, மாறாக அவர்கள் இருவருமே இணைந்ததுதான் குடும்பம் என்பதையும், மேலுமாக அந்த குடும்பத்திலே ஆண்டவர் அறிவிக்கின்ற அந்த அன்பின் நற்செய்தியை ஒருவர் ஒருவரோடு பகிர்ந்து கொண்டு அதை தன் குடும்பத்தினரோடு பகிர்ந்து கொண்டு வாழ்கையிலே அங்கு ஆண்டவருடைய இறை வாக்கு கற்பிக்கப்படுகின்றது. அங்கு அவர்களும் ஆண்டவருக்கு சாட்சியாக மாறுகின்றார்கள் என்பதை தெளிவுபடுத்துகின்றது. ஆக குடும்பத்திலே இருக்கின்ற நம் ஒவ்வொருவருமே இருவர் இருவராக, ஆம் அன்புக்குரியவர்களே, கணவன் மனைவியாக ஆண்டவருடைய நற்செய்தியை நம்முடைய வாழ்க்கையிலே அறிவிக்க அழைக்கப்படுகின்றோம். ஏனெனில் குடும்பத்தில் ஒருவர் மற்றவருக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். சோர்ந்து போகின்ற பொழுது ஒருவர் மற்றவரை ஊக்கப்படுத்தவராக இருக்க வேண்டும் என்பதை அடையாளப்படுத்தி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைய நற்செய்தியின் வழியாக நமக்கு தெளிவுபடுத்துகின்றார்.
இரண்டாவதாக நாம் பார்க்கையிலே எளிமையும் மேலுமாக நம்பிக்கையும் மையப்படுத்தி நாம் பார்க்க வேண்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களை அனுப்புகின்ற பொழுது எந்த விதமான பொருள் வசதிகளையும் எடுத்துச் செல்லாமல் செல்ல வேண்டும் என்று கட்டளையிடுகின்றார். இது முழுவதுமாக கடவுளை நம்பியதாக, அவரை மட்டுமே நாம் சார்ந்தவர்களாக இருக்க வேண்டும் என்பதை தெளிவுபடுத்துகின்றது. பொருள் சார்ந்த விஷயங்களை கவனம் செலுத்தாமல் கடவுளுடைய வார்த்தைகளை மட்டுமே நம்பி செல்ல வேண்டும் என்பதை தெளிவுபடுத்துகின்றது. அன்றாட தேவைகளை கடவுள் பார்த்து கொள்வார் என்ற ஒரு ஆழமான நம்பிக்கையும் நமக்கு கொடுக்கின்றது. ஆம், இயேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையில் ஆராய்ந்து பார்த்தோமாயின் பணம், பதவி என்று இருப்பவர்களுக்கு அன்போ அமைதியோ நிம்மதியோ இருப்பதில்லை என்பது நம் ஒவ்வொருவரும் அறிந்ததே. ஆனால் ஒன்றுமே இல்லாமலும் சில குடும்பங்கள் அன்பிலும் அமைதியிலும் ஒற்றுமையிலும் நிம்மதியோடும் வாழ்வதையும் நாம் கண்கூடாக பார்க்கத்தான் செய்கின்றோம். அன்புக்குரியவர்களே, நாம் பணமோ பொருளோ மீது ஆசை கொள்ளாமல் இறைவனில் முழுவதுமாக நம்முடைய நம்பிக்கையை செலுத்தி அவர் நமக்கு தேவையானதை கொடுத்திடுவார் என்ற ஒரு நம்பிக்கையில் வாழ அழைக்கப்படுகின்றோம். அதைத்தான் நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களுக்கு கற்பித்த ஜெபத்திலும் வழியாக நமக்கு சொல்லியிருக்கின்றார், அன்றாட உணவை எங்களுக்கு தாரும் என்று. ஆக முழுவதுமாக நம் ஒவ்வொருவரையும் ஆண்டவரில் நம்பிக்கை கொண்டவர்களாக, கடவுளை மட்டுமே சார்ந்தவர்களாக வாழ அழைக்கின்றார். மூன்றாவதாக பார்க்கையிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களுக்கு ஒரு அதிகாரத்தை கொடுக்கின்றார். தீய ஆவிகளை ஓட்டவும் நோய்களை குணமாக்கவும் அவர்களுக்கு வல்லமையை கொடுக்கின்றார். கடவுளின் பிரதிநிதிகளாக மாற அழைப்பு விடுக்கின்றார். இன்றைய குடும்பங்களில் கணவனும் மனைவியும் ஆண்டவர் கொடுத்த அந்த அன்பின் அதிகாரத்தை பெற்றவர்களாக தன்னுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கின்ற மக்களாக வாழ அழைப்பு விடுக்கின்றார். ஆம் அன்புக்குரியவர்களே, கணவன் மனைவி என்பவர்கள் இருவருமே ஒரே உடலாக மாறி தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக மாறுகின்றார்கள். அதைத்தான் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். என்னுடைய குடும்பத்திலே நான் ஆண்டவர் கொடுத்த அந்த ஒரு ஆசீர்வாதம் மிக்க அதிகாரத்தை எந்த அளவிற்கு பயன்படுத்துகின்றேன் என்பதை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நான்காவதாக நாம் பார்க்கையிலே, ஏற்றுக்கொள்ளாவிட்டால் தூசியை உதறி தள்ளுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் தன்னுடைய சீடர்களுக்கு கட்டளையிடுகின்றார். சீடர்கள் ஒரு ஊரில் ஏற்றுக்கொள்ளப்படாவிட்டால் தங்கள் கால்களில் உள்ள தூசியை உதறிவிட்டு செல்ல வேண்டும் என்று இயேசு கூறுகையில், அந்த ஊரில் அவர்கள் நிராகரிக்கப்பட்டால் அவர்களுக்கு எச்சரிக்கை கொடுக்கின்ற விதத்திலே இந்த செய்தியை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தெளிவுபடுத்துகின்றார்.
கடவுளுடைய வார்த்தையை புறக்கணிப்பது எவ்வளவு பெரிய தவறு என்பதை உணர்த்துகின்றது. சீடர்கள் தங்கள் பணியில் தொடர்ந்து முன்னேற வேண்டும், நிராகரிப்பினால் மனம் தளர்ந்துவிடக்கூடாது என்பதை ஆண்டவர் இங்கு வெளிப்படுத்துகின்றார். இறையேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய குடும்பங்களிலும் ஒரு சில நேரங்களில் இது நடக்கத்தான் செய்கின்றது. நம்முடைய சொந்த குடும்பங்களிலும் நாம் ஏற்றுக்கொள்ளப்படாமலும், இன்னும் சிறப்பாக ஆன்மீக காரியத்திலே நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் சொல்கின்ற பொழுது, எதற்கு நான் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும், எதற்கு நான் ஆலய காரியங்களில் ஈடுபட வேண்டும் என்ற ஒரு மட்டமான ஒரு எண்ணத்தை அவர்கள் கொண்டிருந்தாலும், நாம் அதை பற்றி கவலைப்படாமல் நாம் ஊக்கத்தோடு அவர்களுக்கு ஆண்டவரை பற்றி எடுத்துரைக்க வேண்டும் என்பதை இங்கு தெளிவுபடுத்துகின்றார். மேலுமாக அது ஆண்டவரையும் அவர்களை மட்டுமே சார்ந்தது என்பதை நாம் மனதில் கொண்டு இன்னும் அதிகமாக பலரை ஊக்குவிக்க நாம் செல்ல வேண்டுமே தவிர, என் பிள்ளை இப்படி இருக்கின்றது என்பதை மனதில் கொண்டு கவலைப்பட வேண்டாம் என்பதை ஆண்டவர் தெளிவுபடுத்துகின்றார். ஐந்தாவதாக நாம் பார்க்கையிலே மனம் திரும்பி குணமாகுதல். ஆண்டவர் கொடுத்த வல்லமையின் பேரில் சீடர்கள் இன்றைய நற்செய்தியிலே குணமளிக்கிறார்கள், ஆண்டவரால் தீய ஆவியை ஓட்டுகின்றார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். எண்ணெய் பூசி நோயாளிகளை குணமாக்குகின்றார்கள் என்பதை பார்க்கின்றோம். இது கடவுளுடைய இரக்கத்தையும் குணமாக்கும் வல்லமையையும் அவர்கள் வெளிப்படுத்துகின்றார்கள். இன்றைய தினம் அந்த சீடத்துவ பணியிலே வாழ்கின்ற குருக்களும் இந்த ஒரு வல்லமையை பெற்றவர்களாகத்தான் இருக்கின்றார்கள். நாம் எப்பொழுதெல்லாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரால் ஒரு குருவிடம் சென்று, தந்தையே என் மீது சிலுவை அடையாளம் வரையுங்கள், என்னை ஆசீர்வதியுங்கள் என்று சொல்கின்ற பொழுது, உறுதியாக ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை இன்றைய தினம் குருக்கள் நமக்கு கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். அந்த ஒரு நம்பிக்கையிலே நாம் அருட்பணியாளர்களை சந்தித்து அவர்களிடம் ஆசீர் பெற்று நம்முடைய நோய் நீங்குகின்ற வல்லமையும் பெறுவோம் என்பதை நாம் நம்புவோம். இறுதியிலே நாம் அனைவருமே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய சீடத்துவ வாழ்க்கைக்கு அழைக்கப்படுகின்றோம். அந்த சீடத்துவ வாழ்க்கைக்கு எடுத்துக்காட்டாக நாம் குடும்ப வாழ்வும், மேலுமாக அந்த வாழ்வானது எளிமையான முழுமையான நம்பிக்கையும் கடவுளை மட்டுமே சார்ந்ததாகவும் இருக்க வேண்டும் என்பதையும், கடவுள் நமக்கு கொடுத்திருக்கின்ற அதிகாரத்தை நாம் பயன்படுத்தி ஆண்டவர் மீது அவருக்கான சாட்சிய வாழ்வை வாழ வேண்டும் என்பதை தெளிவுபடுத்துகின்றது. இந்த ஒரு நம்பிக்கையில் ஆண்டவருக்கு சாட்சியாக அவருக்கு சீடராக வாழ்வோம். இறை அருளை இக்காலத்தில் பெறுவோம். ஆமேன்.
என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானிரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானிரே. இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானிரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானிரே. என் வெளிச்சமும் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் வெளிச்சமும் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. கண்ணீர் சிந்தும் நேரத்தில் நீ தாயுமானிரே, காயப்பட்ட நேரத்தில் நீ தகப்பனானிரே. கண்ணீர் சிந்தும் நேரத்தில் நீ தாயுமானிரே, காயப்பட்ட நேரத்தில் நீ தகப்பனானிரே. என் அம்மாவும் நீரே, என் அப்பாவும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் அம்மாவும் நீரே, என் அப்பாவும் நீரே, எனக்கு எல்லாமே நீங்க தானப்பா. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. வியாதியின் நேரத்தில் வைத்தியரானிரே, சோதனை நேரத்தில் நண்பரானிரே. வியாதியின் நேரத்தில் வைத்தியரானிரே, சோதனை நேரத்தில் நண்பரானிரே. என் வைத்தியர் நீரே, என் நண்பரும் நீரே, எனக்கு எல்லாமே நீங்க தானப்பா. என் வைத்தியர் நீரே, என் நண்பரும் நீரே, எனக்கு எல்லாமே நீங்க தானப்பா. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
அனைவரும் முழந்தாள் படியிட்டு மாண்புயிர் கீதம் பாடி இறையாசீர் பெறுவோம்.
மாண்புயரிவருள் அனுமானத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனிவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்க்கும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவியானவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென்.
வாணி நின்று அவர்களுக்கு அப்பமளித்தீரே.
இனிமையெல்லாம் தன்னகத்தே கொண்ட அப்பம் இதுவே.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உம் திருவுடல் திருரத்தம் ஆகியவற்றின் தூய மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பயனை இடைவிடாமல் தூய்த்துணர்ந்து மகிழ அருள்வீராக. தந்தையாகிய இறைவனோடு தூயாவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம். இறைவனின் சிறப்பு ஆசீர் பெற தலைவணங்குவோம்.
நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.